வணக்கங்க, நான் மகாலிங்கம்ங்க. இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கராங்க. பாருங்கள், அந்த வீடு தான் மேற்கு பகுதிங்க. வடக்கு வந்தால் தோப்புங்க. அந்த வீடு அதுதான் வடக்கு பகுதிங்க. கிழக்கு இந்த கிராவல் கொட்டி இருக்கிற அளவுக்குங்க. நல்ல ரோடு பேஸுங்க. அதே போல் பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு வந்துங்க ஒரு 100 மீட்டர்லைங்க. சுற்றி வீடுங்க, சைட்டுங்க. அதே போல் இங்கேயும் பாருங்கள், பக்கத்தில் ஆப்போசிட்டு சைட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் பூலவாடி பிரிவுங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைட்டோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டு 4 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. இதனோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 1,25,00,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம குறைச்சி பேசலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.